Aanmeega Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer Balamurugan சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா நேரம் பாக்குறோம் இல்லையா, எதுக்காக நேரம் பாக்குறோம்?
சரிங்கம்மா.
இந்த நேரம் காலம்லாம் பார்த்து எந்தெந்த விஷயங்கள் முக்கியமா செய்யணும்?
பொதுவாக நேர காலம் பார்த்து எது செய்யறதா இருந்தாலும் கால நேரம் பார்த்து செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஆமா சார்.
கால நேரம் பார்த்து செய்யாதவங்க ஒரு சரியான நேரத்துல ஒரு காரியத்தை செய்யாத பொழுது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா பேசிக்கலி எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க என்னன்னா, ராகு காலத்துல ஒரு காரியத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி வந்து யமகண்டத்துல ஒரு காரியத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்கள் இருக்குது. அந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு சில காரியங்கள் செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பிராக்டிக்கலா ஒருத்தர் வந்து ஒரு தெரியாம ஒரு ராகு காலத்துல கூட ஒரு செயல் செஞ்சுட்டா அந்த செயலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி முடிக்க முடியாது. ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா தடையாயிடும், தடங்கள் ஆயிடும். ஒரு சிலருக்கு ராகு காலம் கூட ஒத்து வரும். ஏன் ஒரு சிலருக்கு ராகு காலம் ஒத்து வரும்னா, அவங்களுக்கு ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. ராகுவோட நட்சத்திரத்திலேயே பிறந்திருந்தால் ராகு காலம் அவங்களுக்கு கெடுதி பண்ணாது. அதே மாதிரி வந்து ராகு திசை நடப்பில் நடந்த நடக்கும் போது நடப்பு அவங்க அந்த எந்த காரியத்தை பண்ற அந்த காரியம் நடக்கும்போது அவங்களுக்கு ராகு திசை நடந்தால் அந்த காரியம் வந்து உங்களுக்கு வந்து ராகு காலத்துல பண்ணா கூட கெடுதி பண்ணாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து எல்லாத்துக்குமே நேரம் பார்க்கணும்னு சொல்லல, ஒரு முக்கியமான ஒரு செயல் பண்ணுகின்ற போதுதான் நேரத்தை பார்க்கணும்னு சொல்றது. பார்த்தீங்கன்னா வந்து அன்னன்னைக்கு வேலைக்கு போகணும், அன்னன்னைக்கு ஒரு தொழில் பண்றவங்க தொழில் பண்ணணும், அந்த விஷயங்கள்லாம் பண்ணின்னு தான் இருக்கணும். அது பண்ணுகின்ற பொழுது ஒரு சில விஷயத்துக்கு மட்டும், ஒரு சில முக்கியமான இன்சிடென்ட்ஸுக்கு மட்டும், முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுக்கு மட்டும் நல்ல நேரம் பார்த்து செய்யணும்.
okay
நல்ல நேரம் பார்க்கறதுலே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நல்ல நேரம் பார்க்கறதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் எல்லாம் கடைபிடிச்சு அந்த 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 விஷயங்கள்லாம் கடைபிடிச்சு பண்ணாதான் நல்ல நேரம் நல்லபடியா சக்சஸ்ஃபுல் ஆக முடியும்.
ஓகே சார், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க சார். என்னெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்?
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு காரியங்கள் இருக்குமா. கல்யாணம்னு எடுத்துக்கிட்டா வச்சுங்களேன், கல்யாணத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ண போறீங்க, ஒருத்தருக்கு வந்து முகூர்த்த தேதி குறிக்கிறோம். முகூர்த்த தேதி குறிக்கும் போது ஒரு அஞ்சு ஆறு ஒரு அஞ்சாறு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நிறைய ரூல்ஸ் பார்த்தாங்க. இப்ப வந்து பிராக்டிக்கலா பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களாவது கண்டிப்பா பார்த்தாகணும். மெயினா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்குன்னு டேட்டு குறிக்கணும்னா அந்த காலத்துல பண்ணால் வீட்லயே கல்யாணம் பண்ணுவாங்க, கோயிலே கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்கள உங்க அவங்க அந்த காலத்துல நான் சொல்றதுனால ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீட்லயே கல்யாணம் பண்றதுக்கு வீடு அவ்வளோ பெரிய வீடுலாம் வச்சிருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது நாளடைவில் மாறி போச்சு. இன்னைக்கு ஒரு ஃபாஸ்ட்டு உலகத்துல, ஃபாஸ்ட் உலகம்னா மண்டபம், கல்யாண மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணணும், ஒரு கோயிலில் பண்றதுனாலும் பண்ண கோயிலில் வந்து பர்மிஷன் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்றால் கல்யாணத்துக்குன்னு பார்த்தீங்கன்றால் மெயினாக வந்து அந்த பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த ரெண்டு பேர் நட்சத்திரத்துல பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு தாராபலன் இருக்கான்னு பார்க்கணும். தாராபலன் இருக்கான்னு பார்க்கணும். தாராபலன் சொல்றது என்னன்னா, அவங்க என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு என்னைக்கு கல்யாணம் பண்றாங்களோ அந்த நட்சத்திரத்தை வந்து எண்ணணும். எந்தைக்கு பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்தை எண்ணணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருடைய பெண் பிறந்தது பரணின்னா வச்சுங்க.
ம்.
ஒரு பரணியில பிறந்தவங்களுக்கு கல்யாணம்னு உதாரணத்துக்கு சொன்னோம்னா அந்த பரணி நட்சத்திரத்துல இருந்து அந்த பிறந்த நட்சத்திரத்தை எண்ணணும்.
ம்.
டோட்டல் பெண்ணுக்கின்ற போது அந்த எண்ணுகின்ற பொழுது ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நட்சத்திரமாகவோ எட்டாவது நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரமா இருந்தால், அதாவது இருபத்தேழு நட்சத்திரம் வந்து மொத்தமா இருக்கிறது இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரம் ஒன்பது ஒன்பதா பிரிச்சிரும். அப்படி ஒன்பது ஒன்பதா பிரிக்கும் போது ரெண்டாவது, நாலாவது, ஆறாவது, எட்டாவது, ஒன்பதாவது, அதுக்கப்புறம் திருப்பி அதுக்கப்புறம் ஒன்பது முடிஞ்ச பிறகு திருப்பி ஒன்பதுல இருந்து ரெண்டாவது ஒன்பதா நாலுன்னு வரும். அப்படி வருகின்ற போது அந்த மாதிரி நட்சத்திரம் வர்றதுதான் தாராபலன்னு சொல்லுவோம்.
Okay.
ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுன்னா தாராபலன் உள்ள நாள் ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay.
தாராபலன் உள்ள நாள்ல எந்த காரியம் வேணாலும் பண்ணலாம். எந்த காரியம்னா ஒரு கல்யாணம் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு புதுசா ஒரு வீடு போறது, வீடு குடுத்தனம் பண்றதா இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதவி ஏற்கிறனாலும் சரி, தாராபலன் இருக்கிற நாள்ல பண்ணணும். கல்யாணத்துக்குன்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு பெண் ஆண் ரெண்டு பேர் வந்துடுறாங்க. ஒருத்தருக்கு தாராபலன் வரும், ஒருத்தருக்கு தாராபலன் வராது. மெயின் பாயிண்ட், ஒருத்தருக்கு தாராபலன் வரும், ஒருத்தருக்கு தாராபலன் வராது. அப்படி இருக்கின்ற போது நம்ம என்ன பண்ணணும்னா, யாராவது ஒருத்தருக்கு தாராபலன் இருக்கான்னு பார்த்தாலே போதும். First point.
Okay.
அடுத்த பாயிண்ட், கல்யாணத்துக்குன்னு பார்க்கின்ற பொழுது ஒருத்தர் என்ன நட்சத்திரம் பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரம் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஓகே.
இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வின் நட்சத்திரம் பிறந்திருந்தா அஸ்வின் நட்சத்திரம் இருக்கிற நாள்ல கல்யாணம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது சுத்து மூணாவது சுத்து கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாவது சுத்து மூணாவது சுத்துலாம் வந்து ஜென்மத்தை மட்டும் விட்டு அணு ஜென்மம், அணு ஜென்மம், திரி ஜென்மம்னு சொல்லக்கூடிய மீதி ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டு ரெண்டாவது ரெண்டாவது ஆஹ் மூணாவது ரவுண்டு நட்சத்திரத்தை கூட சில பேர் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அஸ்வின்ல பிறந்தா மகம் மூலத்துல கூட கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில விதிகள் இருக்குது. ஆனா நடைமுறையில வந்து எல்லாத்தையும் கடைபிடிக்க முடியாதுன்றதுனால அணு திரு அணுஜென்மம் திரிஜென்மம்னு சொல்லுவோம். ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாவது ரவுண்டு வரக்கூடிய நட்சத்திரம் அணு நட்சத்திரம் அணுஜென்ம நட்சத்திரம், மூணாவது வர்றது திரிஜென்மம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நட்சத்திரத்தை கூட வந்து பண்றது தப்பு கிடையாது. அடுத்த பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தர் என்ன நட்சத்திரம் பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரம் வந்து ஏழாவது நட்சத்திர நாள் வந்து வதத்தாரம்னு சொல்லுவோம்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் அஸ்வினில பிறக்கிறாங்கன்னா அஸ்வினில இருந்து ஏழாவது நட்சத்திரம் வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம். அந்த ஏழாவது நட்சத்திரம் வர நாள்ல அன்னைக்கு கண்டிப்பா பண்ணவே கூடாது.
ஓகே.
எப்படி சந்திராஷ்டத்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஏழாவது நட்சத்திரம் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து சந்திராஷ்ட நாள்ல பண்ணக்கூடாது. சந்திராஷ்ட நாள்னா அவங்க என்ன ராசியில பிறகு, இப்ப மேஷ ராசியில பிறந்தாங்கன்னா விருச்சிக ராசி நாள்ல பண்ணக்கூடாது. ஒரு அப்புறம் வந்து பாத்தீங்கன்றால் இதெல்லாம் வந்து கடைபிடிக்கணும். இது கடைபிடிக்கும் போது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஜென்ம நட்சத்திரம் கூடாது, ஏழாவது நட்சத்திரம் கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம் கூடாது.
ஓகே.
இந்த கான்செப்ட்லாம் கடைபிடிச்சு அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய நட்சத்திரம் தான் வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்கு டேட்டு குறிச்சு கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல மொத்தமாவே இருக்கிறது வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் முகூர்த்த நாள் இருக்கும். சில மாசத்துல ஆறு நாள் ஏழு நாள் வரும், ஒரு சில மாசத்துல அஞ்சு நாள் தான் முகூர்த்த நாள் வரும். இப்ப வர டிசம்பர் மாசம்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் டிசம்பர் அஞ்சாம் தேதி மட்டும் தான் முகூர்த்தம். டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாள்ல ஃபர்ஸ்ட் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து மார்கழி வந்துடும். டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் பஞ்ச பாஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சாம் தேதி மட்டும் தான் முகூர்த்த நாள் வச்சு மீதி நாள் எதுவுமே முகூர்த்த நாளே கிடையாது. கணக்குப்படி அவங்க ரூல்ஸ் படி கல்யாணத்துக்கு நீங்க வந்து நட்சத்திரத்துல இருந்து கணக்கு போடுற மாதிரி ஒரு பஞ்சாங்கத்துல முகூர்த்த தேதி போடுறாங்கல்ல, பஞ்சாங்கத்துல முகூர்த்த தேதி போடுறதுக்கும் சில ரூல்ஸ் இருக்குது.
ம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சில நட்சத்திர நாள்ல மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும், சில திதியில மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும், சிதி சில கிழமையில மட்டும்தான் கல்யாணம் பண்ணணுன்ற விதி இருக்குது.
Okay sir.
அதெல்லாம் கணக்கு பண்ணி பஞ்சாங்கம் கணிக்கிறவங்க மாசத்துல ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் முகூர்த்த நாள்னு போட்டு கொடுப்பாங்க. ஒரு பஞ்சாங்கத்துல போடுறவங்களும் இன்னொரு பஞ்சாங்கத்துல போடுறவங்களுக்கும் ஓரளவுக்கு டேலி ஆகும். அது இல்லாம என்னன்னா, அதாவது வந்து பஞ்சாங்கத்துல முகூர்த்த தேதி போடுகின்ற பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சில நட்சத்திரங்கள்ல கல்யாணம் பண்ணலான்னு இருக்குது, சில நட்சத்திரத்துல கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல கல்யாணமே பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துல கல்யாணமே பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாமே நான் நான் மனப்பாடம் பண்ணிட்டு எல்லாமே வந்து இங்க எடுத்து சொல்ல முடியாது, மக்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன்.
ம் ம்.
அதே மாதிரி வந்து ஆயில்ய நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணவே மாட்டாங்க, பூர நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணவே மாட்டாங்க. பூர நட்சத்திர நாள்ல பாத்தீங்கன்னா கல்யாணமே வராது, விசாக நட்சத்திர நாள்ல கல்யாணமே வராது, அதே மாதிரி பூராட நட்சத்திர நாள்ல கல்யாணமே வராது, பூரட்டாதி நட்சத்திர நாள்ல கல்யாணமே வராது. அது மாதிரி வந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல வந்து ஒரு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு நட்சத்திர நாட்கள்ல வந்து கல்யாணம் பண்ணலான்னு ஒரு விதி இருக்கு, பஞ்சாங்கம் கணிக்கிறவங்க கடைபிடிக்க விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி பதினஞ்சு திதியில வந்து இருக்கிற பதினஞ்சு திதியில வளர்பிறை திதி தேய்பிறை திதியில அஷ்டமி நவமியை தவிர அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அமாவாசைக்கு மறுநாள் பௌர்ணமிக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து ஒரு சில திதிகளில் வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதாவது அமாவாசை பௌர்ணமி, அமாவாசைக்கு மறுநாள் வர நாள், பௌர்ணமிக்கு மறுநாள் வர நாள், அஷ்டமி நவமி நாள்ல கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இந்த கான்செப்ட்லாம் வந்து கணக்கு பண்ணி பஞ்சாங்கம் போடுறவங்க முகூர்த்த தேதி குறிச்சு கொடுப்பாங்க. இந்த பஞ்சாங்கம் போடுறவங்க ஒரு குரூப் இருக்குது, அவங்க குரூப் வந்து பஞ்சாங்கம் பணிச்சு கணிச்சு கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் கேலண்டர் எல்லாம் போடுறது. அந்த கேலண்டர் போடுறவங்க என்ன பண்ணுறது, பஞ்சாங்கம் போடுறவங்க கிட்ட கேட்டு கேலண்டர் பிரிண்ட் பண்ணிடுவாங்க. இந்த கேலண்டர் பிரிண்ட் பண்ண பிறகு கேலண்டர்ல பஞ்சாங்கம்லாம் வருதுல்ல, இந்த பஞ்சாங்கத்துல முகூர்த்த நாள் போட்டிருக்குல்ல, ஜோதிடராடுங்க நீங்க நாங்க நாங்க என்ன பண்ணுவோம்னா பஞ்சாங்கத்துல போட்டிருக்க முகூர்த்த தேதி மட்டும் இல்லாம அவங்க போட்டிருக்கிறத இப்ப என்ன மாதிரி ஆஃபீஸ்லாம் நாங்க என்ன பண்றோம்னா வந்து அந்த ஒரு அஞ்சு நாள் போட்டுனா அஞ்சு நாள் அவங்க போட்டிருக்கிறதும் கரெக்டா இருக்கான்னு ஒரு கிராஸ் செக் பண்ணி வச்சுப்போம். கரெக்டா இருக்கான்னு கிராஸ் செக் பண்ணி வச்சு இருக்க கரெக்ட் கனெக்ட் பண்ணி வச்சுப்போம். இப்போ ஒருத்தர் வந்து டேட்டுன்னு கேட்குறாங்கன்னா அடுத்த மாசத்துல வந்து அடுத்த இப்போ வந்து ஒரு பிப்ரவரி மாசத்துல ஏப்ரல் மாசத்துல நமக்கு டேட் வேணும்னு கேட்டா நாங்க என்ன பண்ணோம், அந்த மாசத்துல இருக்கிற டேட்டுக்கு இவங்களுக்கு வந்து அந்த நாள் ஒத்து வருதான்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து எந்த நாள் ஒத்து வருதோன்னு பார்த்து கொடுப்போம். எல்லா கண்டிஷன்ஸையும் பார்த்தா, எல்லா கண்டிஷன்னா ஜென்ம நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், அப்புறம் வந்து சந்திராஷ்டமம், அடுத்து வந்து தாராபலன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல வந்து ஒரு சில மாசத்துல ஒரே ஒரு நாள் தான் வரும், ஒரு சில நாள்ல ஒரு நாள் கூட வராது. அதனால வந்து தாராபலன் இப்ப பாக்குறது இல்லை, தாராபலன் அதிகம் பாக்குறது இல்லை. ஆனா ரெண்டு மூணு கண்டிஷன் மட்டும் கண்டிப்பா பாக்குறேன். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்தை கண்டிப்பா பார்த்துருவேன், சந்திராஷ்டத்தை கண்டிப்பா பார்த்துருவேன், அப்ப ஏழாவது நட்சத்திரத்தை கண்டிப்பா பார்த்துருவேன். இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நம்ம இருக்கிறது நவம்பர்ல இருக்கோம், நவம்பர் கடைசியில இருக்கோம் நம்ம. எனக்கிட்ட வந்து இப்போ ரெடியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் முகூர்த்த நாள் ரெடியா வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் முகூர்த்த நாள் ரெடியா வச்சிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் போனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் டேட் ரெடியா வச்சிருப்போம்.
ம், ம், ம்.
அவங்க வந்து கேட்கறவங்க எப்படி கேட்கறாங்களோ, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு கூட டேட்டு கேட்டு கொடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில முகூர்த்த தேதி குறிச்சதுலாம் கூட இருக்குது என்கிட்ட. இப்பயே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில எனக்கு முகூர்த்த தேதி வேணும், நாங்கள் வந்து பொண்ணு பையன் ரெண்டு பேருமே ஃபாரின் இருக்காங்க, அவங்க ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வருவாங்க, பண்ணும்போது அந்த நேரத்தில் வந்து நாங்கள் மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணணும், இப்பயே எனக்கு டேட்டு கொடுங்க, ஒரு நாலஞ்சு நாள் கொடுங்கன்னு கேட்டு கேட்குறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் கூட நாங்கள் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் பார்த்து தான் வந்து ஒரு கல்யாணத்துக்கு டேட்டு குறிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு டேட்டு குறிக்கின்ற போது இந்த மாதிரி குறித்து கொடுத்தோன்னா அதுல வந்து இந்த குறிப்பிட்ட நாள்ல தான் பண்ணணும்னு கிடையாது. ஒரு சில விஷயத்தை வந்து கண்டிப்பா வந்து ஒரு நாலஞ்சு நாள் கொடுத்தா அந்த நாலஞ்சு நாள்ல எது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு டேலி ஆகுது, ரெண்டு பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுல ரெண்டு பேருக்கு டேலி ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிக்கிறாங்க. இதை கல்யாண டேட்டு கொடுக்கும்போது கூட சில பேர் என்ன கேட்கறாங்கன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமையா கொடுன்னு கேட்பாங்க.
ம், ம்.
ஏன் ஞாயிற்றுக்கிழமையா கொடுப்பேன், ஞாயிற்றுக்கிழமையா இருந்தால் லீவு நாளா இருக்குன்றதா கேட்பாங்க.
ஆமா, எல்லாரும் வருவாங்க.
ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இப்ப நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை கேட்கறது இல்லை, நிறைய பேர் என்ன பண்ணா திங்கக்கிழமை கேட்கறாங்க. ஏன் திங்கக்கிழமையை கேட்டா திங்கக்கிழமை காலைல கல்யாணத்தை வச்சுட்டு முத நாள் நைட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு ரிசப்ஷன் வச்சிடலான்றக்காக வந்து அந்த மாதிரி கேட்கறவங்களும் இருக்காங்க.
ம், ம்,
அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கின்ற போது இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, நம்ம நாட்டில் தான் வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை பண்ண மாட்டோம். நம்ம தமிழ்நாட்டு சைடில் வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை பண்ண மாட்டோம்.
ம். ம்.
ஆனால் வந்து மலேசியா சிங்கப்பூர் போயிட்டா கல்யாண டேட்டை வந்து சனிக்கிழமை கூட பண்றாங்க.
ஓகே.
கல்யாணத்தை வந்து சனிக்கிழமை கூட பண்றாங்க. மலேசியா சிங்கப்பூர் நாட்டில் வந்து கல்யாணத்தை வந்து இன்னைக்கு சனிக்கிழமை பண்றவங்க, ஞாயிற்றுக்கிழமை பண்றவங்க இருக்காங்க. நம்ம நாட்டில் வந்து சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ண மாட்டோம். மலேசியாவில் மற்றபடி ஒரு அமெரிக்கா மாதிரி லண்டன் மாதிரி இடங்கள்ல சனிக்கிழமை பார்க்குறவங்க செவ்வாய் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சனிக்கிழமை ஏன் பண்றீங்கன்னு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏன் கல்யாணம் பண்றீங்கன்னு கேட்டால், சனிக்கிழமை அன்னைக்கு வந்து எனக்கு லீவு நாள், அன்னைக்கு எனக்கு முகூர்த்தம் இருக்கான்னு பார்த்து சொல்லுவோம். அப்படி கேட்கும்போது என்ன பண்றதுன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு வந்து திதியும் நட்சத்திரமும் டேலி ஆகுதா, திதி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி யோகா நல்லா டேலி ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டேட் எடுத்து கொடுத்துருவோம்மா. இதுதான் கல்யாண விஷயத்துக்கு கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இந்த கல்யாண விஷயத்துல குடி கடைபிடிக்கும் போது இன்னொருத்தவங்க கேட்பாங்க, வளர்பிறையில பண்ணலாமா தேய்பிறையில பண்ணலாமான்னு ஒரு டவுட் இருக்கும். சரி சார், நான் வந்து வளர்பிறையில தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், தேய்பிறையில பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வளர்பிறையில பண்ணலாம், தேய்பிறையில பண்ணும்போது தேய்பிறையை டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடாது. தேய்பிறையில டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடாது என்ன சொல்றேன்னா, பௌர்ணமிலேருந்து கடைசி நாள் திதி வர வரைக்கும் இருக்கக்கூடிய நாளை வந்து தேய்பிறைன்னு சொல்லுவோம். அதில் வந்து பௌர்ணமிலிருந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு எட்டு நாள் நாள் தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஏழு எட்டு நாள்னா பௌர்ணமி பிறகு பிறகு வரக்கூடிய அஷ்டமி நவமி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் தப்பு கிடையாது. அந்த அஷ்டமி நவமிக்கு பிறகு, பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய அஷ்டமி நவமிக்கு பிறகு வரக்கூடிய டேட்ல இருந்து அமாவாசை கூட இருக்கக்கூடிய நாள் தான் தேய்பிறை நாள்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல தான் பண்ணாம இருந்தா ரொம்ப நல்லது கண்டிப்பா.
ஓகே சார், நீங்க இத்தனை விஷயங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு டவுட் என்னன்னா, இப்போ புதுசா ஒரு வேலைக்குன்னு போறாங்க, இல்ல புதுசா ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, அவங்க எப்படி நல்ல நேரம் பார்க்கலாம்?
ம் சரிங்கம்மா சரிங்கம்மா. புதுசா வேலைக்கு போறதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப கணக்கு பார்க்க முடியாதும்மா, ரொம்ப கணக்கு பார்க்க முடியாது.
ஓகே சார்.
மெயினா என்னத்தை பார்க்கணும்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து உடனே வந்து ஜாயின் பண்ண சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா.
அதுல வந்து அன்னைக்கு வளர்பிறையா தேய்பிறையா வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நல்ல முகூர்த்த நாளா இருக்கான்னா பார்க்க முடியாது. பஞ்சாங்கத்துல பார்த்தாலும் சரி, கேலண்டர்ல பார்த்தாலும் சரி, ஜோசியரே எடுத்தாலும் சரி, மாசத்துல ஒரு அஞ்சு நாள் தான் வந்து முகூர்த்த நாளே இருக்கும். இந்த முகூர்த்த நாள் அல்லாத நாள்ல என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு ஓரை டைம்னு உண்டு, சுப ஓரைகள்னு உண்டு.
ம்.
சுப ஓரைகள் நாள்னு பார்க்கின்ற பொழுது வந்து உங்களுக்கு நவ கிரகங்கள்ல வந்து ஒன்பது கிரகத்துல வந்து ராகு கேதுக்கு ஓரை கிடையாது, மற்ற ஏழு கிரகத்துக்கும் ஓரை உண்டு.
ம்.
ஒவ்வொரு நாள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிழமையோ அந்த கிழமைக்குரிய ஓரை வந்து ஃபர்ஸ்ட் ஓரையா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஓரைனா காலைல சூரிய உதயத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து அடுத்தடுத்த ஓரை வந்து அந்த நாள்ல இருந்து அடுத்த வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆறாவது நாள் உள்ள கிழமை இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமைனா ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓரை வந்து ஆறு டு ஏழு வந்து சூரிய ஓரையா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் ஆறு டு ஏழு சூரிய ஓரையா இருந்தது. அதுக்கு அடுத்த ஓரை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன் நான்.
Okay okay.
அதுக்கு அடுத்த வாரம் வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு ஆறாவது நாள் வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றது வெள்ளி என்பது ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா சுக்கிரன் சொல்லுவோம். சுக்கிர ஓரை வந்து அடுத்த ஓரையா இருக்கும். அடுத்து சுக்கிரனுக்கு அடுத்து ஆறாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஓரை, புதன் ஓரை அடுத்து இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து சந்திர ஓரை இருக்கும். இப்ப ஞாயிற்றுக்கிழமைன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், மீதிலாம் வந்து டேபிள்ல பாத்துக்குங்க. இப்ப காலையில ஏழு டு ஒன்பது, ஏழு டு எட்டு உங்களுக்கு வந்து சுக்கிர ஓரை, எட்டு டு ஒன்பது வந்து புதன் ஓரையா இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் பகல்ல வந்து பதினொன்று டு ஒன்று குரு ஓரையா இருக்கும். மத்தியானம் ரெண்டு டு நாலு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நான் ரெண்டு டு நாலுல வந்து ரெண்டு டு மூணு வந்து சுக்கிர ஓரையா இருக்கும், மூணு டு நாலு வந்து புதன் ஓரையா இருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் ஆறு டு ஏழு வந்து பாத்தீங்கன்னா குரு ஓரையா இருக்கும். அதே மாதிரி நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது டு பதினொன்னு சுக்கிர ஓரை புதன் ஓரையா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட ஓரை இருக்கும். இப்ப செவ்வாய்க்கு திங்கட்கிழமைன்னு போயிட்டீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்னு குரு ஓரையா இருக்கும்.
ம். ம்.
சாரி பன்னெண்டு டு ஒன்று குரு ஓரையில பன்னெண்டு டு ஒன்று சுக்கிர ஓரையா இருக்கும்.
ஓகே.
அடுத்து சுக்கிர ஓரை கிடையாது. திங்கட்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று டு பன்னெண்டு சுக்கிர ஓரை, பதினொன்று பன்னெண்டு வந்து யமகண்டம் வந்ததுனால பதினொன்று பன்னெண்டு பண்ணக்கூடாது. பன்னெண்டு டு ஒன்று புதன் ஓரையா இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு வந்து உங்களுக்கு வந்து குரு ஓரையா இருக்கும். அப்புறம் சாயந்தரம் வந்து ஆறு டு ஏழு, ஆறு டு ஏழு, ஆறு டு ஆறு டு ஏழு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு டு எட்டு நல்லா இருக்கும். ஆறு டு எட்டு எப்படி நல்லா இருக்கும்னா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, ஏழு டு எட்டு புதன் ஓரையா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஓரை உண்டு குறிப்பா. அப்படி பணம் பார்க்கின்ற பொழுது இந்த மாதிரி வந்து ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எந்த கிழமையில ஜாயின் பண்ணாலும் சரி, சனிக்கிழமை ஜாயின் பண்ணாலும் சரி, செவ்வாய்க்கிழமை ஜாயின் பண்ணாலும் சரி, நல்ல ஓரையா பார்த்து ஜாயின் பண்ணிக்கின்ற பொழுது அவங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுமா.
ஓகே சார், எந்த நேரத்துல கடன் வாங்கக்கூடாது, எந்த நேரத்துல கடனை அடைக்கணும்?
கடன் வாங்குறது கடன் கொடுக்கறதுலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு மேடம். உங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்துல இயற்கையான ஜாதகத்துல வந்து அவங்களுக்கு வந்து கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி நல்லா இருந்துட்டா அவங்க வந்து கடன் வாங்கினா கடன் அடைச்சிடலாம். கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி அவங்க ஜாதகத்துல இல்லாதவங்களுக்கு அவங்க கடன் வாங்கினா நம்ம என்னதான் கணக்கு பார்த்து டேட்டு பார்த்து வாங்கினாலும் கடனை அடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சனி நல்லா இருக்கும், சனி நல்லா இருக்கும், ஆறாம் பாவம் நல்லா இருக்கும். ஆறாம் பாவத்தை சுபகிரகங்கள் பார்க்கும். அப்படி சுபகிரகங்கள் பார்த்தா அவங்க வாங்குற கடனை ஈஸியா அடைச்சிருவாங்க. அதுவே ஒரு ஜாதகத்துல சனி வந்து ரொம்ப வீக்கா இருந்தாலோ, சனி கெட்டு போயிருந்தாலோ, அப்புறம் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி கெட்டு போயிருந்தாலோ, ஆறாம் அதிபதி தசாபுத்தி நடந்தாலோ, அவங்க என்ன கணக்கு பார்த்து கடன் வாங்கினாலும் அந்த கடனை வந்து அடைக்க முடியும், அடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓகே.
இப்ப கடன் வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சுப ஓரையா பார்த்து வாங்கினா, சுப ஓரைன்னா ஒரு குரு ஓரை, குரு தான் வந்து பணம் கொடுக்கல் வாங்குறதுக்கு சம்மந்தப்பட்ட நேரம்.
ம்.
குரு ஓரையில ஒருத்தர் வந்து கடன் வாங்கினா அந்த கடனை சீக்கிரம் வந்து அடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தியை கொடுக்கும்.
அதே மாதிரி சுக்கிர ஓரை புதன் ஓரையில கடன் வாங்கினா வச்சுங்க, நல்ல ஓரையில வாங்கினா வச்சிங்கன்னா அந்த வாங்குற பணத்தை வச்சு ஒரு பயனுள்ள காரியத்துக்கு செலவு பண்ணணும், பயனுள்ள விஷயத்துக்கு செலவு பண்ணணும்னு இருக்கும்.
ஓகே
நிறைய கேலண்டர்ல நிறைய பஞ்சாங்கத்துல வந்து ஓரையை பத்தி போட்டிருப்பாங்க. அந்த ஓரையை பேஸ் பண்ணி நம்ம வந்து செயல்பட்டா ரொம்ப நல்லது மாதிரி.
சார், இப்ப கல்யாண முகூர்த்தம் எப்படி குறிக்கணும் அப்படிங்கறது நீங்க சொல்லியிருந்தீங்க சார். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு எப்படி சார் நேரம் பார்க்கணும்?
அதாவதுமா கல்யாணத்துக்கு பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு பார்க்கின்ற பொழுது ஒரு தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம்லாம் கால நேரத்துல பண்ணுவோம்.
ம்.
கால நேரத்துலன்னா காலையில வந்து உங்களுக்கு வந்து காலைல ஒரு ஆறுல இருந்து ஒன்பது மணி பத்து மணிக்குள்ள நம்ம பண்றோம். நம்ம பழக்கத்துல அதை பண்றோம்.
ஆமா சார்.
ஒரு ஒரு ஆந்திரா சைட்லாம் போயிட்டீங்கன்னா மிட் நைட்ல பண்ற பழக்கம் உண்டு. மிட் நைட்லன்னா வந்து நைட்டு வந்து ஒன்றரை டு மூணு, மூணு டு நாலரை இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல பண்ற பழக்கம் இருக்குது.
ஓ, அப்படியா? ஓகே
நார்த் இந்தியால சில நேரத்துல சில ஊர்ல பாத்தீங்கன்னா உச்சி வேலையில பண்ணுவாங்க. உச்சி வேலைன்னா காலைல பதினொன்று டு பன்னெண்டு, அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து நேரத்துல பண்ணுவாங்க.
ஓகே ஓகே okay.
அதை வந்து அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல பண்றதும் சில இடத்துல உண்டு ஜென்ரலா.
ம் ம் ம்.
அதே மாதிரி வந்து கல்யாண விஷயத்துல எப்படி வந்து ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குதோ, நம்ம வந்து கல்யாண நேரத்துல வந்து அந்த காலைல ஆறு டு பத்து கல்யாணம் பண்ணிக்கின்ற ஆறு டு பத்து பத்தரைக்குள்ள பண்ற பண்ணிக்கின்ற பொழுது நாங்க என்ன பண்ணுவோம்னா அந்த ஆறுல இருந்து பத்துக்குள்ள என்ன லக்னம் நல்லா இருக்குன்னு பார்ப்போம். அந்த லக்ன நேரத்துல எந்த லக்னத்துல நம்ம முகூர்த்தத்தை ஒரு ஜாதகம் கணிச்சா எப்படி லக்னம் போடுறோமோ அந்த பிறந்த அந்த அந்த தாலி கட்டுற நேரத்துல லக்னம் சொ தா முகூர்த்த லக்னம்னு சொல்லுவோம். அந்த முகூர்த்த லக்னத்திற்கு சில ஸ்தானங்கள்லாம் பாவகிரகம் இல்லாம இருக்கான்னு பார்த்து டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். காலைல ஆறு டு ஏழு பண்ணுங்க, ஆறு டு ஏழு பண்ண இந்த ஓரம் நல்லா இந்த லக்னம் நல்லா இருக்குது, இல்லை ஒன்பது டு பத்து பண்ணுங்க, நல்லா நல்ல லக்னம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அது வந்து கல்யாணத்துக்கு பார்க்கணும்.
ம்.
கல்யாணத்துக்கு நம்ம எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு பார்க்கணும். ஒரு சிலதுலாம் நான் நிச்சயதார்த்தம் வந்து காலையில ஆறு டு ஏழு பண்ண முடியாது, காலைல ஒரு பத்து டு பதினொன்னு பன்னெண்டு டு ஒண்ணுன்னு பார்க்கணும். இந்த நேரத்துலயே லக்னம் பார்க்கணும். லக்னம் பார்க்கறதோட இப்ப என்ன பண்றோம்னா லக்னம் மட்டும் இல்லாம மேக்சிமம் வந்து இந்த மாதிரி இந்த பகல் நேரத்துல முகூர்த்தம் பண்ணிக்கிட்டு காலைல ஒன்பதுல இருந்து பன்னெண்டுக்குள்ள கல்யாணம் முகூர்த்தம் நிச்சயதார்த்தத்துக்கு நிச்சயதார்த்தி ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணிக்கின்ற போது நாங்க என்ன பண்றோம்னா லக்னத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு சுப உரைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதாவது திதியை பார்த்துருவோம், நட்சத்திரத்தை பார்த்துருவோம்.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுப ஓரைன்னா வந்து குரு ஓரையா இருக்கா, சுக்கிர ஓரையா இருக்கா, புதன் ஓரையா இருக்கான்னு பார்ப்போம். மெயினா சுக்கிர ஓரை எடுத்துருவோம். அப்படி சுக்கிர ஓரை கிடைக்காட்டிங்கன்னா சுக்கிர ஓரை நேரம் ஒத்து வராட்டினா புதன் ஓரையும் எடுக்கலாம், குரு ஓரையும் எடுக்கலாம். சுக்கிரன் வந்து திருமணத்துக்கு காரகன்னு, ஒரு சுக வாழ்க்கை சொகுசு வாழ்க்கைக்கெல்லாம் காரகன் என்பதனால சுக்கிர ஓரையை மேக்சிமம் எடுத்துறது. அப்படி இல்லைன்னா புதன் அல்லது குரு ஓரையை எடுத்துரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து நிச்சயதார்த்தம் பண்றது என்ன பண்ணுவாங்கன்னா சில வீட்டில் வந்து சாயந்தர நேரத்தில் பண்ணுவாங்க நிச்சயதார்த்தம். சாயந்தரம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் மேலே, சாயந்தரம் மத்தியானம் வந்து சாயந்தரம் ஒரு நாலு டு அஞ்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம். ஆமா சார்.
அந்த மாதிரி நேரம் பண்ணுகின்ற போது அன்னைக்கு முகூர்த்த நாளாக இருக்கான்னு பார்த்துட்டு, இந்த அஞ்சு நாள் ஆறு நாள் முகூர்த்த நாள் வருதுல்ல, அந்த முகூர்த்த நாளா இருக்கும் போது பார்க்கும்போது சாயந்தரம் அந்த நட்சத்திரம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அந்த நேரத்துல வந்து நல்ல ஓரையா பார்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த நிச்சயதார்த்தத்துக்கு டேட்டு குறிச்சு தருவோம். இந்த நிச்சயதார்த்தம் குறிக்கும் போது என்னன்னா கல்யாணத்துக்கு தான் ரொம்ப டிமாண்ட் அதிகம். நிச்சயதார்த்தம் வந்து ஒரு சிலர்லாம் வீட்லயே நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாங்க, அல்லாட்டி ஒரு சில பேர் வந்து ஒரு ஹோட்டல்ல நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாங்க.
ம்.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு காஸ்ட் காரணமா என்ன பண்றாங்கன்னா கல்யாணத்துக்கு முத நாள் நைட் இருக்குல்ல, கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு நிச்சயதார்த்தம் பண்ணிடுறாங்க. இப்போ கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு பண்ணுகின்ற பொழுது ஒரு ஜோதிடத்துல ஒரு விதி உண்டு. அதாவது வந்து நட்சத்திரம், திதி, யோகம் இதெல்லாம் பார்க்கறது வந்து நம்ம எப்ப பார்க்கணும்னா சூரிய உதயத்துக்கு பின்னாடியும் சூரிய உதயத்துக்குள்ளதான் பார்க்கணும். காலைல சூரிய உதயத்திலிருந்து சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் இந்த மாதிரி நட்சத்திரம் தேதியெல்லாம் பார்க்கணும். சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டு அஸ்தமனம் ஆயிட்டா சூரியன் வந்து சூரிய உதயம் முடிஞ்சு போச்சுன்னா, சாயந்தரம் முடிஞ்சு போச்சுன்னா, ஆறு ஆறரை மணிக்கு முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கு பிறகு திதி நட்சத்திரம்லாம் கணக்கே கிடையாது. எந்த நேரம் வேணா வச்சுக்கலாம். இப்போ காலைல சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல எதுவுமே கணக்கே கிடையாது. அதே மாதிரி வந்து காலையில ஆறு மணிக்கு முன்னாடி கணக்கே கிடையாது. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து திதி நல்ல நல்ல திதியா இருக்கா, நல்ல நட்சத்திரமா இருக்கா, நல்ல ஓரையா தான் இருக்க பார்க்க தேவையில்ல. ஆறு மணிக்கு முன்னாடி போனாலும் பண்ணலாம். சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறகு பண்ணுகின்ற பொழுது என்ன ஓரம் நல்லா ஓரையா இருக்கான்னு பார்த்துட்டு அந்த நேரத்துல வந்து பண்ணிட்டா ரொம்ப நல்லதுமா. அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம் பண்றது கூட ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேருடைய ஜா நட்சத்திரத்துக்கு எந்த நாள் நல்லா இருக்கும். இப்போ வந்து கல்யாணத்துக்கு தான் வந்து தாராபலன் பார்க்காம கூட பண்ணலாம். ஆனா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து ரெண்டு பேருக்கும் தாராபலன் பார்த்தா ரொம்ப நல்லது. அப்படி தாராபலன் பார்த்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணா கல்யாணத்துக்கு வந்து நம்ம காலையில ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் பண்றோம். ஆனா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும் என்னன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம், நாலரைல இருந்து ஆறு சொல்றோம். அந்த நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள காலங்கள்ல ஒரு கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், வீடு கிரகப்பிரவேசத்துக்கான ஒரு ஹோமங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு குடி போறது, பால் காய்ச்சறதுலாம் பண்ணா ரொம்ப நல்லதுமா.
Okay sir, super. இப்போ இன்னொன்னு என்னன்னா, இப்போ புது முயற்சி எடுக்கிறாங்க. இப்போ நீங்க கிரகப்பிரவேசத்துக்கு சொன்னீங்க. அதே மாதிரி புது முயற்சி இப்போ ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரு கடை வைக்க போறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எந்த நேரத்துல சார் பண்ணணும்?
கடை வைக்கும் பொழுது ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய கடமா தொழில் வந்து ஒருத்தர் ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் பேர்ல பண்ணக்கூடிய தொழில பண்ணும்போது யாரு பேர்ல பண்றாங்களோ அவங்களுக்கு தாராபலன் இருக்கா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் வந்து சந்திராஷ்டம் இல்லாம இருக்கா, ஏழாவது நட்சத்திரம் இல்லாம இருக்கா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த நாள்ல பண்றாங்களோ அந்த நாள்ல வந்து லக்னம் நல்லா இருக்கா, அந்த நாள்ல வந்து ஓரை நல்லா சுப ஓரையா இருக்கான்னு பார்த்து நம்ம முடிவு பண்ணணுமா ஜென்ரலாக்கு.
ம். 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 Okay sir. பேசிக்கா இதெல்லாம் தான் பார்க்கணும் இல்லையா சார்?
இதெல்லாம் பார்க்கணுமா, இதெல்லாம் பார்த்து போனா நல்லது கண்டிப்பா.
ஓகே சார். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. முக்கியமா இந்த ஓரை, எந்த நேரம் இதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தீங்க சார். அடுத்த ஒரு வீடியோல இன்னும் நிறைய தகவல்களை நீங்க சொல்லணும் சார். அது எங்களோட ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல புது நாலேஜா அது கொடுக்குற மாதிரி இருக்கணும். So thank you sir. Thank you so much.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.